இறங்கி நில்லு வாயாடி.
மாற்றி ஆக்க சக்தியாய் மயிலாக சேவலாக இந்த உலகத்தில் மறுசக்தியாக மாற்றுகிற ஒரே கடவுள் நம்முடைய முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானுடைய சூரசம்ஹாரத்தை தான் நாம் பார்க்கிறோம். ஆலயத்தினுடைய முகப்பிலே இருந்து பார்க்கிற போது என்ன ஒரு ரம்யமான காட்சி. மக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு அந்த சூர சம்ஹாரத்தை பார்ப்பதற்கு வானவர்கள் முந்தி வந்தார்களே இந்த திருமுருகன்பூண்டிக்கு. அப்படி வருகிற காட்சியை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அவ்வளவு நேர்த்தியான ஏற்பாடுகளோடு இந்த பெருமக்கள் எல்லாம் வந்திருந்து சூர சம்ஹாரத்திற்காக இங்கு சூரன் ஒருபுறமும் மறுபுறத்திலே ஆச்சாரிய பெருமக்கள் கையிலே வேலை வாங்கி பிடிக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். ஆம், ஞானவேல் வீரவேல் எல்லா நன்மைகளையும் எல்லா இடங்களிலேயும் அந்த முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்கள் தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் தேவர்களெல்லாம் என்னுடைய குறையை தீர்க்க வேண்டும் முருகா, இந்திரன் உள்ளிட்ட தேவர்களார்கள் எல்லாரும் வந்திருந்து அந்த முருகனை வேண்டி சூரனை வதம் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் படை வீடுகள் அமைத்தாராம்.
ஐயர் மறிச்சு
திருப்பரங்குன்றத்தில் முதல் படை வீடு, திருச்செந்தூர், பழனி, திருவேரகம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி என்ற ஆறு படை வீடுகளில் அந்த பெருமான் படை வீடுகளை அமைக்கின்றார். அப்பேற்பட்ட அறுபடை வீடுகளில் தலைமை படை வீடாக இருப்பதுதான் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூரிலே நடக்கிற சூரசம்ஹாரத்திற்கு இணையாக அதற்கும் மேலாக இப்பொழுது அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை நடக்கின்ற அந்த நேரத்திலே நாமெல்லாம் அந்த நிகழ்வினை ஆவலோடு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வேலனின் திருப்புகழ் கேட்ட செவி நல்ல முருகனுக்கு படை.
வீடியோ ஆன் ஆகுமா?
முருகனை வணங்குபவர்கள், உளமாற நம்புபவர்கள் முருகனுக்கு படையாக அமைகிறார்களாம்.
ஃபயர் சர்வீஸ் முன்னாடி ம் அதுதான்
வீரபாகு சூது தோல்வி அடைய அந்த பெருமானை சூரனை வதம் செய்து.
ஃபோன் பண்ணி பாருங்க. ஃபோன் பண்ண
காலம் வருகிறது.
எப்படி இவ்வளோ கூட்டத்தில் தனி வெளியே வந்துட்டீங்க?
ரமேஷ் நானு
ஆமாம், நம்ம கூட்டமாக ஆகாது. அப்புறம் என்ன பண்ணுறது?
கூட்டம்னா நம்ம வந்து எல்லாமே வச்சுக்கோங்க. அது கால் லைட்டா அப்படியே பெயின் ஆகுது.
யாராவது நேச்சராக அப்படியே இருக்குங்க. சாமி வெளியே வந்துருச்சுன்னா நாமளும் கிளம்பலாம்.
இது போவோம்.
போகிறோம், சுற்றி போவோங்க. சுற்றி போவோங்க சார்.
சரிடா.
நம்ம அவ்வளோ நேரம் இருக்க முடியுமா?
சுத்தி எங்க அங்க போவோமா?
ஆ.
நீ அஞ்சு மணிக்கு வந்து நாலரைக்கு வந்துட்டீங்களா?
நாலரைக்கு வந்து அங்கே டீ சாப்பிட்டு அஞ்சரைக்கு மேலே போடான்ட்டுங்க. உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரணும். நீங்கள் கும்பிட்டீங்களா?
உள்ள போய் சாமி கும்பிடணும். உள்ள போய் சாமி கும்பிடலாம்.
போயிட்டு வந்துடுங்க. உள்ள கூட்டம்
காலையில போகணும். காலையில வரலாம்.
காலையில் தெரியும்.
நாளை நாளைக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் போடலாம். சிஎல் இருக்குல்ல, நம்மளும் லீவ் போடலாம்னு பாக்குறேங்க. சிஎல் இருக்கு. சனிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாம். அடுத்து சிஎலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் ஓடி ரெண்டு, அடுத்த ரெண்டு நாள் ஓடி. சனிக்கிழமை வந்து மேட்ச் இருக்கு.
இதோ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நானே கிளம்புறேங்க. பார்த்து வாங்க. இந்த கூட்டம் பயங்கரமாக இருக்கு சார்.
மாறுபட்டு அந்த சூரனை வதம் செய்கின்ற, உருமாற்றம் செய்கின்ற ஞானசக்தியாய் இருக்கின்ற அந்த வேல் கொண்டு சூரனை வதம் செய்கின்ற அந்த காட்சிக்காக சூரனும் எதிர் நின்று ஆணவத்தோடு நிற்கிற காட்சியினை பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் மனித குலம் தனக்கு மேலான ஒரு சக்தி இருக்கிறது என்று அதனிடத்திலே பணிவது பெருக்கத்து வேண்டும் பணிவு என்றாரே திருவள்ளுவர். ஆட்டினை தாண்டி அந்த ஆட்டினையே தன்னுடைய வாகனமாக கொண்டாராம் முருகப்பெருமான். அது மட்டுமல்ல, ஆறு சமயங்களால் வேதங்களால் காண்பதற்கு அரியவன் அந்த முருகப்பெருமான் அடியார்களுக்கு எளியவனாக இங்கே இருக்கிறாராம். அது மட்டுமல்ல, சிவகுமரா என்று அன்பு பீண்டி பெயரானே, முருகா சண்முகநாதா பூண்டி பெருமாளே என்று அன்பு செலுத்தி உள்ளம் உருகி அந்த பெருமானை வணங்கினால் நம்மை விட்டு அவன் அகலமாட்டான், நம்முடைய இதயத்தை விட்டு அவன் அகலமாட்டான். அப்பேற்பட்ட சிவ உருவான ஒன்றை மாற்றி ஆக்க சக்தியாய் மயிலாக சேவலாக இந்த உலகத்தில் மறுசக்தியாக மாற்றுகிற ஒரே கடவுள் நம்முடைய முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானுடைய சூரசம்ஹாரத்தை தான் நாம் பார்க்கிறோம். ஆலயத்தினுடைய முகப்பிலே இருந்து பார்க்கிற போது என்ன ஒரு ரம்யமான காட்சி. மக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு அந்த சூர சம்ஹாரத்தை பார்ப்பதற்கு வானவர்கள் முந்தி வந்தார்களே இந்த திருமுருகன்பூண்டிக்கு. அப்படி வருகிற காட்சியை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அவ்வளவு நேர்த்தியான ஏற்பாடுகளோடு இந்த பெருமக்கள் எல்லாம் வந்திருந்து சூர சம்ஹாரத்திற்காக இங்கே சூரன் ஒருபுறமும் மறுபுறத்திலே ஆச்சாரிய பெருமக்கள் கையிலே வேலை வாங்கி பிடிக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். ஆம், ஞானவேல் வீரவேல் எல்லா நன்மைகளையும் எல்லா இடங்களிலேயும் அந்த முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்கள் தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் தேவர்களெல்லாம் என்னுடைய குறையை தீர்க்க வேண்டும் முருகா, இந்திரன் உள்ளிட்ட தேவர்களார்கள் எல்லாரும் வந்திருந்து அந்த முருகனை வேண்டி சூரனை வதம் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் படை வீடுகள் அமைத்தாராம்.
ஐயர் மறிச்சு
திருப்பரங்குன்றத்தில் முதல் படை வீடு, திருச்செந்தூர், பழனி, திருவேரகம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி என்ற ஆறு படை வீடுகளில் அந்த பெருமான் படை வீடுகளை அமைக்கின்றார். அப்பேற்பட்ட அறுபடை வீடுகளில் தலைமை படை வீடாக இருப்பதுதான் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூரிலே நடக்கிற சூரசம்ஹாரத்திற்கு இணையாக அதற்கும் மேலாக இப்பொழுது அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை நடக்கின்ற அந்த நேரத்திலே நாமெல்லாம் அந்த நிகழ்வினை ஆவலோடு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வேலனின் திருப்புகழ் கேட்ட செவி நல்ல முருகனுக்கு படை.
வீடியோ ஆன் ஆகும்.
முருகனை வணங்குபவர்கள், உளமாற நம்புபவர்கள் முருகனுக்கு படையாக அமைகிறார்களாம்.
எங்க ஃபயர் சர்வீஸ் இருக்கிற இடத்துல நிற்கிறேன். ஃபயர் சர்வீஸ் முன்னாடி ம்
வீரபாகு சூது தோல்வி அடைய அந்த பெருமானை சூரனை வதம் செய்கிற காலம் வருகிறது.
ஃபோன் பண்ணி பாருங்க. ஃபோன் பண்ண பண்ண எப்படி இவ்வளோ கூட்டத்தில் தனியாக இருக்குது?
சக்தி வீணா ஆறு
ரமேஷ் நானே
ஆமா, நம்ம கூட்டமாக ஆகுது. அப்புறம் என்ன பண்ணுறது?
கூட்டம்னா நமக்கு வந்து எல்லாம் பிரச்சனை இல்லை. அப்படியே கால் லைட்டாக அப்படியே பெயின் ஆகுது.
யாராவது நீச்சலாக இருக்காங்க. சாமி வெளியே வந்துட்டுன்னா நாமளும் கிளம்பலாம்.
இது போகுமா?
போகிறோம், சுற்றி போகணும்.
ஆ சரிடா.
சுற்றி போகணும் சார். நம்ம அவ்வளோ நேரம் இருக்க முடியுமா?
சுத்தி எங்க அங்க போகுமா?
ஆ.
நீ அஞ்சு மணிக்கு வந்து நாலரைக்கு வந்துட்டீங்களா?
நாலரைக்கு வந்து அங்கே டீ சாப்பிட்டு அஞ்சரைக்கு மேலே போடான்ட்டுங்க. உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரணும். நீங்கள் கும்பிட்டீங்களா?
உள்ள போய் சாமி கும்பிடணும். உள்ள போய் சாமி கும்பிடல.
போயிட்டு வந்துடுங்க. நல்லா கூட்டம்
காலையில போகணும்.
காலையில் தெரியும்.
காலையில வரலாம். நாளைக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் போடலாம். சிஎல் இருக்குல்ல,
நம்மளும் லீவ் போடலான்னு பார்க்குறேங்க.
சிஎல் இருக்கு. சனிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாம். அடுத்து சிஎலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் ஓடி ரெண்டு அடுத்த ரெண்டு நாள் ஓடி. சனிக்கிழமை வந்து மேட்ச் இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நானே கிளம்புறேங்க. பார்த்து வாங்க. இந்த கூட்டம் பயங்கரமாக இருக்கு சார்.
மாறுபட்டு அந்த சூரனை வதம் செய்கின்ற, உருமாற்றம் செய்கின்ற ஞான சக்தியாய் இருக்கின்ற அந்த வேல் கொண்டு சூரனை வதம் செய்கின்ற அந்த காட்சிக்காக சூரனும் எதிர் நின்று ஆணவத்தோடு நிற்கிற காட்சியினை பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் மனித குலம் தனக்கு மேலான ஒரு சக்தி இருக்கிறது என்று அதனிடத்திலே பணிவது பெருக்கத்து வேண்டும் பணிவு என்றாரே திருவள்ளுவர். ஆட்டினை தாண்டி அந்த ஆட்டினையே தன்னுடைய வாகனமாக கொண்டாராம் முருகப்பெருமான். அது மட்டுமல்ல, ஆறு சமயங்களால் வேதங்களால் காண்பதற்கு அரியவன் அந்த முருகப்பெருமான் அடியார்களுக்கு எளியவனாக இங்கே இருக்கிறாராம். அது மட்டுமல்ல, சிவகுமரா என்று அன்பு பீண்டி பெயரானே, முருகா சண்முகநாதா பூண்டி பெருமாளே என்று அன்பு செலுத்தி உள்ளம் உருகி அந்த பெருமானை வணங்கினால் நம்மை விட்டு அவன் அகலமாட்டான், நம்முடைய இதயத்தை விட்டு அவன் அகலமாட்டான். அப்பேற்பட்ட சிவ